பல்வேறு நோய்களினால், குறிப்பாக மருத்துவர்களால் குணமாக்க இயலாத நோய்களுக்காக, நோயுற்றோருக்காக புனித சூசையப்பரிடம் ஜெபம். கருணையும் அன்பும் கொண்ட எங்கள் அன்பின் பாதுகாவலரே, புனித சூசை தந்தையே, உலகில் கொடிய நோய்களாலும் பேய்களின் மாயைகளாலும் மனதில் அமைதி இழந்து உடலிலும் உள்ளத்திலும் துன்பங்களை சுமந்து சோர்வுற்று நலியும் உம் மக்களுக்கு ஆன்ம ஆறுதலும் அருளுதவியும் தந்து அருகிருந்து பாதுகாப்பீராக. எங்கள் பாவங்களாலும் எங்கள் உற்றார் உறவினரின் சாபங்களாலும் தாங்க முடியாத கொடிய நோய்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி கண் உறக்கமின்றி உணவு உண்ண விருப்பமின்றி சுற்றி வாழும் சொந்தங்களுக்கு சுமைகளாக வாழ்ந்து வருகிறோம். எங்களது வேதனையும் வருத்தமும் நீக்கி எங்களுக்கு நல்வாழ்வை அருள்வீராக. அக்னி நாவுகள் போல் எம்மை வாட்டி வதை செய்யும் வேதனை சோதனைகளிலிருந்தும் துன்ப துயரங்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றி ஆரோக்கியமான வாழ்வையும் இறை வழியில் நடக்கும் நல்மனதையும் தந்தருள்வீராக. தாழ்ச்சியாலும் பொறுமையாலும் உயர்ந்த உன்னத தந்தையே சூசையே, எங்கள் உள்ளங்களிலும் தாழ்ச்சியையும் பொறுமையையும் நிரப்பியருளும். நாங்கள் வல்லமை மிக்க உமது அருள் காவலை பெற்றுக்கொண்டால் எவ்வித பிணியிலும் கேட்டிலும் விழாதவாறு உமது அருள் கரத்தால் தாங்குவீர் என்பதை நாங்கள் அறிவோம். அன்பு தந்தையே, கொடிய நோய்களால் தாக்கப்பட்டு வேதனையில் துன்புறும் தருணங்களில் எங்களுக்கு துணையாக வந்து இறை சமாதானத்தையும் ஆறுதலையும் அருள்வீராக. இறைவனுக்கு திருவுளமானால் நாங்கள் எங்களை வதைத்து துன்புறுத்தும் நோய் நீங்க பெற்று நலம் பெறவும், இறையன்பிலும் சமாதானத்திலும் நிலைத்திருந்து இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழ்ந்து உமக்கும் உம் அன்பு திருமகனாகிய இறைவனுக்கும் உன்னத சாட்சியாக வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டும். இவ்வுலகில் நாங்கள் வாழ்ந்து இறை சமாதானத்தில் இளைப்பாறும் வரை எவ்வித நோய் தாக்குதல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாகாதபடி உமது பரிசுத்த இதயத்தில் எங்களை போற்றி பாதுகாப்பீராக. நன்மைத்தனத்தின் ஊற்றாகிய இறைவன் உமது பரிந்துரையை எப்போதும் ஏற்பவராக இருக்கிறபடியால் இந்த மன்றாட்டுக்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அடைந்து தந்தருளும்படி உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.